வணக்கம். T N P S C நம்ம சொல்லும் பொருளும் தான் பார்த்துட்ருக்கோம். ஆன்றோர் பெரியோர், இரவாது பிறரிடம் கேட்டு பெறாது, ஈதல் கொடுத்தல், களிப்பு மகிழ்ச்சி, நித்திலம் முத்து, மிக்காரை உயர்ந்தோரை, அடாத செயல் தகாத செயல், என்பு எழும்பு, எழில் அழகு, ஏய்த்தல் ஏமாற்றுதல், களிப்பு மகிழ்ச்சி, தண்டோரா முரசறைந்து செய்தி தெரிவித்தல், முரசறைந்து செய்தி தெரிவித்தல் தண்டோரா அப்படின்னா நிபந்தனை கட்டளை, நெறிப்படுத்துதல் வழிகாட்டுதல், கேளீர் உறவினர், செம்மை சிறப்பு, தொன்மை பழமை, நல்கூர்ந்தார் வறுமையுற்றவர், பொலிவு அழகு, அண்ணல் கருணை உடையவர், ஆட்டாந்தொழு ஆடுகட்டுமிடம், ஆல் ஆலமரம், ஆயத்தப்படுத்துதல் தயார் செய்தல். அடுத்து ஓலைக்கொட்டான், ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. ஓலைக்கொட்டான்னா ஓலையால் முடையப்பட்ட சிறு கூடை. கனிந்து பழுத்து, முறியடித்து தகர்த்து, தையலர் பெண்கள், மாட்டாந்தொழு மாடு கட்டும் இடம். மாட்டாந்தொழுனா மாடு கட்டும் இடம். முளைப்பாரி நவதானியங்கள் முளைத்து சிறிது வளர்ந்து நிறைந்துள்ள மண்பாண்டம். நவதானியங்கள் முளைத்து சிறிது வளர்ந்துள்ள நம் வளர்ந்து நிறைந்துள்ள மண்பாண்டம்தான் முளைப்பாரி. பொதி மூட்டை, அழற்கதிர் கதிரவன், ஆற்றொணா தாங்க முடியாத. தன்னென் கதிர் நிலவின் ஒளி, நித்தம் நாள்தோறும், பொறாமை காழ்ப்பு, வன்சொல் கடுஞ்சொல், வியனுலகம் பரந்த உலகம், புலனம் கணினியின் தொடர் வலை அமைப்பு, திரை காட்சிகளை காண்பது, பதிவேற்றம் தகவல் தகவல் தகவல்களை பதிவு செய்தல். பதிவேற்றம்னா தகவல்களை பதிவு செய்தல். தரவு செய்தியை குறிக்கும் வேறு பெயர். வலைத்தளம் படங்களுடன் கருத்துக்களை பரிமாறிக்கொள்வது. ஆமோதித்தன உடன்பட்டன, இயைந்து பொருந்தி, செருமியது இழுமியது, நுண்மை நுட்பம், இம்மை இப்பிறவி.